இன்றைய சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ருதி மீனாவை வந்து போக சொல்லி அட்வைஸ் கொடுக்குறார். முதல்ல வந்து மறுத்த மீனா பிறகு கிளம்பி செல்கிறார். அப்போது வந்து ஒரு பிரச்சனை இருக்குது ரெண்டு விஜயா சந்தோஷப்படுகிறார். மீனாவின் அம்மா வந்து வருத்தப்பட்டு பேசி கொண்டிருக்க அந்த நேரம் பார்த்து மீனா வர அனைவரும் வந்து சந்தோஷப்படுகின்றனர். பிறகு வந்து சத்யாவிற்கு வாழ்த்து சொல்ல வேண்டுதலை வந்து தொடங்குகின்றனர். வீட்டுக்கு வந்த முத்து மீனா மீனா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கார். ஆனால் விஜயா நீக்கு டேங்ஸ் மேலே ஏறி கத்தினாலும் வந்து மீனா வந்து வரமாட்டா அப்படின்னு சொல்கிறார். மீனா கோயிலுக்கு போயிருக்கான்னு சொல்ல முத்து நம்ப மறுக்கிறார். விஜயா மீது கோவப்பட்ட எங்கிட்ட எதுக்கு கத்துறா, போய் கோயிலில் பாரு உன் செல்ல பொண்டாட்டிய அருமை தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்ல முத்து வந்து கோவமாக கிளம்பி போகிறார். கோயிலை வந்து கூழை வந்து கையில் வாங்கி முத்து தம்பி பாசமாக புருஷன் பாசமா என்று இருந்த சந்தேகம் என்று தெரிந்து விட்டது. அவ்வளவு சொல்லியும் நீங்கள் வந்து இருக்க என்று கோபமாக பேசிவிட்டு கிளம்புகிறார். வீட்டுக்கு வந்த அண்ணாமலையிடம் கூழ் கொடுக்க குடிக்கிறார். விஜயாவிடம் கொடுக்க நக்கலாக பேசுகிறார். பிறகு நடந்த விஷயங்களை மீனாவிடம் வந்து சொல்கிறார். விஜயா முத்துக்காக வந்து மீனா காத்து கொண்டிருக்க முத்து குடித்து விட்டு வருகிறார். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் முத்து என்ன சொல்கிறார், அதுக்கு மீனா கொடுக்க போகும் பதில் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் தெரிஞ்சு கொள்ளலாம்.